அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் நாற்பத்தி எட்டு பேர் கொழும்பில் இரண்டு இடங்களில் சந்தித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை தெரிவிப்பது தொடர்பாக விசேட கலந்துரையாடல் ஒன்றை நேற்று நடத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதன்படி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் முப்பது பேர் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியதுடன் அரசாங்கத்தின் பின்வரிசை உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் தலவத்தகுடையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நியமித்தால் ஏற்படும் நிலைமைகள் குறித்து இரு தரப்பும் விரிவாக கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தருணத்தில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை வழங்குவதற்கு இரு தரப்பினரின் இறுதி உடன்படிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரம், அரசியல் அலுவலகம் ஸ்தாபித்தல், வாக்களிப்பு முகவர் நியமனம், ஊடக பணிகள் போன்ற விடயங்களில் இருதரப்பும் அதிக கவனம் செலுத்தி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் ஆதரவை வழங்குவது தொடர்பில் விரிவான வேலை திட்டம் ஒன்றை உருவாக்குவது தொடர்பிலும் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இது தவிர அரசால் தொடங்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் குறித்து மக்களுக்கு தெரிவிக்க தொகுதி அளவில் முறையான பொறிமுறையை அமைப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணிக்கு வெளியே ஓர் வேட்பாளருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளித்தால் பிரதமர் பதவி தமது கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
නෑ, මම පැහැදිලිව කියන්න ඕනේ මම පුද්ගලිකව හම්බෙලා සාකච්ඡා කරන්නේ නෑ. මම යම් කිසි හේකින් යථාර්ථ නිරූපණය තියෙන දේශපාලනය පක්ෂ එක්ක සාකච්ඡා කරනවා. ඒ හින්දා මම අදටත් අනිවාර්යයෙන් ඒ ඒ ප්‍රතිපත්තියෙන් හින්දා අපි සාකච්ඡා කරනවා නම් පක්ෂ එක්ක අපි සාකච්ඡා කරනවා.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
එහෙම නැතුව අපි පුද්ගලයෝ හම්බෙලා පෞද්ගලිකව සාකච්ඡා කරලා දේශපාලන තීන්දුව ගන්න නෑ. පක්ෂයට අගමැතිකම ලැබිය යුතුයි කියලා අපි විශ්වාස කරනවා. අපි එළියෙන් අපේක්ෂකයෙක් ගේනවා නම්. ඒ වගේම පක්ෂ අපේක්ෂකයෙක් පත් කරනවා නම් ඒ අගමැතිකම පිළිබඳව පක්ෂය සහ ඒ තීන්දුව තීරණ පක්ෂයේ දේශපාලන මණ්ඩලය ගනී. ඒක මං හිතන්නේ පුද්ගලයෝ ගත යුතු නෑ.
இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் இன்று மாலை விசேட சந்திப்பொன்று நடைபெற உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவு வழங்குமாறு பசில் ராஜபக்சவிடம் ரணில் கோரியுள்ளார். எனினும் மொட்டு கட்சியின் நிலைப்பாட்டை அவர் உறுதியாக தெரிவிக்கவில்லை. இருவருக்கும் இடையில் நேற்று மாலை சந்திப்பொன்று நடைபெற்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைக்கப்பெறுமா அல்லது இல்லையா என்பது இன்றைய கூட்டத்தின் பின்னர் தெரிய வரும் என அறிய முடிகிறது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி உள்ளிட்ட தகவல்களை அறிவித்து நாளைய தினம் விசேட வர்த்தமானியை வெளியிடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இன்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் திகதி, வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட உள்ள காலப்பகுதி உள்ளிட்ட விடயங்களை குறிப்பிட்டு இந்த விசேட வர்த்தமானி நாளைய தினம் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.